நான் தான் பக்தன் என்று சொல்லிவிட்டாலே நாம் பக்தன் இல்லாமல் ஆகி போய்விடுகிறோம் என்று சொல்கிறார்கள். ஏனென்றால் இறைவனிடத்திலே பக்தி செலுத்துபவர்கள் கோடிக்கணக்கான பேர். அவர்களுடைய பக்திகளை நாம் எந்த வகையிலும் அறுதியிட்டு சொல்லவே முடியாது. பாடு நீ பட்டதும் கேடு நீ கெட்டதும் பார்த்தவன் தான், வீடு நீ விட்டதும் வெண் தணல் உற்றதும் விளைத்தவன் தான். இப்படிப்பட்ட எல்லா வகையான உலகியல்களையும் நான் பார்த்திருக்கிறேன். இந்த விஷயத்துல என்ன நடந்திருக்கிறது? ஓடு நீ கனி அவன் ஓட்டினை நீக்கினால் உள்ளிருப்பான். எல்லாருக்கும் தான் தான் பெரிய பக்தர் என்று சொல்லுவான் போலே திரௌபதிக்கும் அந்த சிந்தனை வந்தது. என்னை விட இந்த உலகத்தில் யார் பக்தி? இதை அறிகின்றார் பகவான். இந்த ஆணவத்தை அவளிடத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்று நினைக்கிறார். ஸ்ரீ வித்யோபாசனா சக்தம் ஸ்ரீ வித்யாபீடபூஷணம் ஸ்ரீ வித்யாபிநவம் வந்தே ஸ்ரீ கிருஷ்ணானந்த சத்குரு. தெய்வத்தமிழ் டிவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். கவியரசர் கண்ணதாசனின் கிருஷ்ணர் அந்தாதி பாடல்களை நாம் சிந்திக்கக்கூடிய பேற்றினை பெற்றிருக்கிறோம். வாழ்வியலோடு கலந்த அருமையான பாடல்கள், பக்தி பெருக்கை நமக்கு ஊட்டி தரக்கூடிய அருமையான செய்திகளை ஒவ்வொரு பாடலிலும் நமக்கு அழகாக சொல்லித் தருகிறார். நம்மிடத்திலே ஏதாவது ஒரு வகையிலே ஆணவம் தலை தூக்கி விடுகிறது. நான் அழகாக இருக்கிறேன், நான் பணம் படைத்திருக்கிறேன், நான் படித்திருக்கிறேன், நான் உயர்ந்த குலத்திலே பிறந்திருக்கிறேன், நான் எல்லோரையும் விட மிகப்பெரிய செல்வாக்கோடு இருக்கிறேன் என்று ஏதாவது ஒரு வகையிலே நம்மிடத்திலே ஆணவம் மேலே தூக்கி கொண்டே இருக்கிறது. எதுவுமே இல்லாவிட்டாலும் நான் என்னுடைய வாழ்க்கையை செம்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என்னை போல யாரும் சரியான நேரத்தில் எழுந்திருக்க முடியாது, என்னை போல யாரும் உடலை பராமரிக்க முடியாது, என்னை போல யாரும் அழகாக எழுத முடியாது, என்னை போல யாரும் உடை உடுத்த முடியாது. அப்படி அந்த பகுதியிலே பார்த்தாலும் சரி, இந்த பகுதியிலே பார்த்தாலும் சரி, ஏதாவது ஒரு வகையிலே நாம் நம்மை கொஞ்சம் உயர்த்துவதிலே அல்லது நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அறிவை கொஞ்சம் கூடுதலாக செலுத்துவதிலே இந்த உலகத்திலே ஏதாவது ஒரு வகையிலே இருந்து கொண்டே இருக்கிறோம். இது நம்மை அறியாமல் நமக்குள்ளே முளைத்திருக்கக்கூடிய ஆணவம். ஆனால் இந்த ஆணவம் தான் பக்திக்கு மிகப்பெரிய தடையாக அமைகிறது. நான் தான் பக்தன் என்று சொல்லிவிட்டாலே நாம் பக்தன் இல்லாமல் ஆகி போய்விடுகிறோம் என்று சொல்கிறார்கள். ஏனென்றால் இறைவனிடத்திலே பக்தி செலுத்துபவர்கள் கோடிக்கணக்கான பேர். அவர்களுடைய பக்திகளை நாம் எந்த வகையிலும் அறுதியிட்டு சொல்லவே முடியாது. அப்படி உயர்ந்த பக்தி மிக அழகாக மாணிக்க வாசகர் பாடுவார். சிரிப்பார், கழிப்பார், தேனிப்பார், திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை விரிப்பார், மெச்சுவார், வேறு வேறு இருந்து உன் திருநாமம் தரிப்பார். இப்படியெல்லாம் பல வகைகளிலே பக்தி செய்கிறார்கள். இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால், துண்ணிய பிணை மலர் கையினர் ஒருபால், தொழுகையர் அழுகையர் துவழ்கையர் ஒருபால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால். இப்படி பல வகைகளிலே இருக்கிறார்கள்.
ஆனால் நான் பக்தி உடையவன் என்று நமக்குமாக ஒரு ஆணவம் வந்து விடுகிறது. இந்த வகையிலே ஒரு ஆணவம், அது பணத்தினாலோ பதவியினாலோ செல்வாக்கினாலோ இப்படியெல்லாம் இல்லை என்று சொன்னாலும் கூட நான் பக்தன் என்கிற வகையிலே கூட ஒரு ஆணவம் வந்து விடுகிறது. ஆனால் இறைவன் என்ன நினைக்கிறான்? தன்னுடைய பக்தனுக்கு ஆணவமே இருக்கக்கூடாது. ஆணவம் இல்லாத அந்த தூய அன்பு இருக்கிறதே, அதுதான் இறைவன் விரும்பக்கூடிய ஒரு மிகப்பெரிய பக்தி. இதை நமக்கு எடுத்து சொல்லுகிறார். பாடு நீ பட்டதும் கேடு நீ கெட்டதும் பார்த்தவன் தான், வீடு நீ விட்டதும் வெண் தணல் ஊற்றதும் விளைத்தவன் தான். இப்படிப்பட்ட எல்லா வகையான உலகியல்களையும் நான் பார்த்திருக்கிறேன். இந்த விஷயத்துல என்ன நடந்திருக்கிறது? ஓடு நீ கனி அவன் ஓட்டினை நீக்கினால் உள்ளிருப்பான், கோடு நீ ஓவியம் கோகுல திருமகன் கோவிந்தனே. நீ என்னவாக இருக்கிறாய்? வெறும் ஓடாக இருக்கிறாய். அந்த ஓடு என்று சொன்னால் வெளியிலே இருக்கக்கூடிய ஆணவம். அந்த ஆணவத்தை நீக்கிவிட்டால் அவன் கனி போல உள்ளே இருக்கிறான். ஓடு நீ கனி அவன் ஓட்டினை நீக்கினால் உள்ளிருப்பான். நீ வெறும் கோடு. இந்த உலகத்திலே பல புள்ளிகள் இணைந்த கோடாக நீ இருக்கிறாய். அந்த கோட்டினை ஓவியமாக மாற்றக்கூடிய சர்வ வல்லமை யாருக்கு இருக்கிறது என்று சொன்னால் இறைவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது. ஓடு நீ ஓவியம் கோகுல திருமகன் கோவிந்தனே. எல்லாருக்கும் தான் தான் பெரிய பக்தர் என்று சொல்லுவான் போலே திரௌபதிக்கும் அந்த சிந்தனை வந்தது. என்னை விட இந்த உலகத்தில் யார் பக்தி, கிருஷ்ண பக்தி உடையவர்களாக இருக்கிறார்கள். கிருஷ்ணரை நான் கூப்பிட்ட உடனே ஓடி வந்து எனக்கு அப்படியே சேலை மலைகளாக அள்ளி தந்தாரே, நான் எப்பொழுது கூப்பிட்டாலும் ஓடி வருவாரே, துர்வாசருக்காக கூப்பிட்ட பொழுது ஓடி வந்து மிகப்பெரிய சிக்கலிலே இருந்து விடுவித்தாரே, பழம் கீழே விழுந்த பொழுது அவர்தானே ஓடி வந்து காப்பாற்றினார், அப்படி நான் அழைத்த பொழுதெல்லாம் ஓடி வரக்கூடிய அளவிற்கு என்னுடைய பக்தி எவ்வளவு உயர்ந்தது என்று சிந்தித்துக் கொண்டே இருந்தாள். இதை அறிகின்றார் பகவான். இந்த ஆணவத்தை அவளிடத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்று நினைக்கிறார். ஒரு நாள் வேகமாக இவர்கள் இருக்கிற பகுதிக்கு வருகிறார். அண்ணா வாருங்கள் வாருங்கள், இப்பொழுதுதான் உங்களை நினைத்து கொண்டே இருக்கிறேன். நீ நினைத்தவுடன் நானும் நினைத்தேன், ஆகையினாலே வந்து விட்டேன் என்றார் பகவான். அப்படி சொல்லிவிட்டு வந்து உட்கார்ந்து தன் கால்களை பிடித்து கொண்டு, எனக்கு காலெல்லாம் நடந்து வந்ததனாலே வலிக்கிறது திரௌபதி, கொஞ்சம் வெந்நீர் போட்டு கொடுவேன் என்று சொன்னார். உடனே திரௌபதி இப்படி திரும்புகிறாள். பீமசேன் நின்று கொண்டிருக்கிறான். திரௌபதி பார்த்த உடனேயே அவன் வேகமாக போய் மிகப்பெரிய மூன்று கற்களை அடக்கி தன் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆற்றிலே ஓடிக்கொண்டிருக்கிற தண்ணீரை பெரிய அண்டாவிலே முகர்ந்து கொண்டு வந்து அதிலே வைத்து பெரிய பெரிய மரக்கிளைகளை ஒடித்து அப்படியே நெருப்பை வைத்து வெந்நீரை போடுகிறான் பெரிய அண்டாவிலே. அவனால சின்னதாகலாம் செய்ய முடியாது. ஆகையினாலே வெந்நீர் கொதித்து கொண்டே இருக்கிறது. நேரம் வந்துவிட்டார். ஐந்து நிமிடம், பத்து நிமிடம், பதினைந்து நிமிடம் என்றால் தண்ணீரை கையை வைத்து பார்க்கிறார்கள். கீழே நெருப்பு கத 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 கதவென்று எரிகிறது. அவன் பெரிய பெரிய மரங்களை எல்லாம் வேரோடு சாய்த்து கொண்டு வந்து எரித்து கொண்டிருக்கிறான். ஆனாலும் வெந்நீர் ஒரு துளி கூட சுடவே இல்லை.
ஆச்சரியப்பட்டு போகிறார்கள் இரண்டு பேரும். இவ்வளவு பெரிய நெருப்பு கீழே எரிந்து கொண்டே இருக்கிறது, தண்ணீர் எப்படி சுடாமல் இருக்கிறது, முகர்ந்து கொண்டு வந்து வைத்த குளிர்ச்சியான தண்ணீர் அப்படியே இருக்கிறது, இதுக்கு என்ன காரணம் புரியவில்லை. இரண்டு பேருமாக நேரடியாக பகவான் இடத்துல வருகிறார். பகவானே, இது என்ன சோதனை என்று தெரியவில்லை. நீங்கள் வெந்நீர் கேட்டீர்கள், கால் வலிக்கிறது, கொஞ்சம் உங்களுக்கு வெந்நீரை கொடுத்து கால் வலியை சரி செய்யலாம் என்று வெந்நீர் போட்டால் அந்த வெந்நீர் இன்னும் சுடாமலேயே இருக்கிறதே, நாங்கள் ஏதாவது தவறு செய்திருந்தால் நீங்கள் மன்னிக்க வேண்டும் என்று இரண்டு பேரும் பாதங்களிலே விழுகிறார்கள். பகவான் சிரித்துக்கொண்டே சொன்னார், பரவாயில்லை, அது ஏன் சுடவில்லை என்று எனக்கும் தெரியவில்லை. இல்லை, அப்படி நீங்கள் சொல்லக்கூடாது. ஏன் சுடவில்லை என்று எங்களுக்குத்தான் தெரியவில்லை, நீங்கள் ஏன் தெரியவில்லை என்று சொல்லுகிறீர்கள் என்று கேட்டார். இல்லை இல்லை, நீங்கள் அண்டா அண்டாவை அப்படியே கவிழ்த்து விடுங்கள் என்று சொன்னார். அப்படியே அண்டாவை கவிழ்க்கிறார்கள். அதன் கீழே இருந்து ஒரு தவளை குதித்து வெளியே வந்து விடுகிறது. அந்த தவளை குதித்து வந்த உடனேயே இவர்கள் ரெண்டு பேரும் ஆச்சரியத்தை பார்க்கிறார்கள். பகவானே, இவ்வளவு நெருப்பு கடுமையாக எரிந்தும் கூட அந்த தவளை எப்படி உயிரோடு இருந்தது என்று கேட்டவுடனே பகவான் சிரித்து கொண்டே சொன்னார், அந்த தவளை கிருஷ்ணா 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 என்று சொல்லிக்கொண்டே இருந்தது, ஆகையினாலே தான் அது பிழைத்து விட்டது என்று சொன்னார். திரௌபதியினுடைய அந்த மிகப்பெரிய தலைக்கணத்திற்கு ஒரு அடியாக இருக்கிறது. நம்மை விட இந்த தவளை செய்த பக்தி எவ்வளவு பெரிய பக்தி. ஆகையினாலே என்னை நான் பக்தனாக நான் பெரிய அளவிலே சிந்தித்து கொண்டே இருந்தேனே என்று மீண்டும் பகவானுடைய காலிலே விழுந்து, பகவானே, எனக்கு எந்த வகையிலும் கூட தலைக்கணம் வந்தே விடக்கூடாது, நீங்கள் தான் என்னுடைய தலைக்கணத்தை எப்பொழுதுமாக அடித்து துவைத்து எறிய வேண்டும், அப்படியே துடைத்து எறிய வேண்டும். நான் பக்தன் என்று சொல்லுவதற்கு கூட என்னிடத்திலே தலைக்கணம் வந்து விடக்கூடாது. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்று மாணிக்க வாசகர் சொல்லுவது போல, நீங்கள் பக்தனாக இருந்தாலும் கூட பகவானை இன்னும் எனக்கு பக்தி செய்வதற்கான வாய்ப்பை தாருங்கள் என்று பிரார்த்திக்க வேண்டும் என்று பகவானுடைய திருவருளாலே அந்த சிந்தனை திரௌபதிக்கு தோன்றுகிறது. ஆம், அன்பிற்குரியவர்களே, பக்தனாக இருந்தாலும் கூட நம்முடைய பக்தி இன்னும் இன்னும் அதிகமாக வேண்டும் என்ற சிந்தனை வர வேண்டுமே தவிர நமக்கு ஒரு காலும் பக்தியிலே கூட தலைக்கணம் வந்து விடக்கூடாது. பாடு நீ பட்டதும் கேடு நீ கெட்டதும் பார்த்தவன் தான், வீடு நீ விட்டதும் வெண் தணல் உற்றதும் விளைத்தவன் தான், ஓடு நீ கனி அவன் ஓட்டினை நீக்கினால் உள்ளிருப்பான், கோடு நீ ஓவியம் கோகுல திருமகன் கோவிந்தனே. நாம் வெறும் கோடாக இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையை ஓவியமாக, ஓவியமாக என்று சொன்னால் செட்டிநாட்டிலே ஒரு பழக்கம் இருக்கிறது, உயர்ந்ததாக, அழகாக, சிறந்ததாக ஓவியமாய் வாழ வைப்பாய் என்று சொல்வார்கள். அப்படி ஓவியம் கோகுல திருமகன் கோவிந்தன் என்று சொன்னால் அதை விட நமக்கு என்ன வேண்டும்? நம்முடைய வாழ்க்கையை நிச்சயமாக அழகான ஓவியமாக மாற்றித் தருவார் இறைவன். நம்பிக்கையோடு பயணிப்போம். நன்றி, வணக்கம்.